அண்ணா ஆதர்ஷ் மகளிர் கல்லூரியின் முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் கன்வீனர் குழு உறுப்பினர் சரித்குமார் தாஸ் பங்கேற்று மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி கௌரவித்தனர். இதில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Blessy Mariam Shaji, B A T T M, eighth rank. Rajeshwari V, B S c Chemistry, eighth rank. Preetha V, M A Public Administration, eighth rank. Madhuma- Madhumita Ravi, M Com Bank Management, eighth rank.
I am Akshaya. Actually I completed B Com here. அப்புறம் வந்து கண்டிப்பாக எம்காம் இங்கே பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அண்ணா ஆதர்ஷில் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ எம்காம் பண்ணி நான் வந்து ஃபிஃப்த் ரேங்க், யூனிவர்சிட்டி ரேங்க் வந்து வாங்கியிருக்கேன். Very proud of this college. Corporate secretaryship வந்து என்னோட டிபார்ட்மெண்ட். மேம்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ப்ராஜெக்ட் பண்ணும்போதும் சரி, மற்ற எல்லா டைம்லையும் வந்து எப்பயுமே எமோஷ்னலி ஒரு சப்போர்ட்டோட என் கூட யூஸ்வலி நல்லா கொண்டு வந்து I'm standing here. Very thankful to this. Thank you.
உங்களுக்கு வீட்டில் யார் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க?
வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து லைக் நல்லா படிக்கணும் அப்படின்றதுல வந்து பிக்கப் ட்ராப்லேருந்து எல்லாமே நல்லா பார்த்து.
நான் பார்த்துட்டு நேயர்களுக்கு ஒரு மாணவி என்ன சொல்லுவாங்க?
ஒரு மாணவியாக ஒரு ஸ்டார்டிங் பிளேஸில் தான் இருக்கேன். பட் ஸ்டில் எல்லாருமே அவங்கவுங்க எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு என்ன தோணுன்றது கோல் போட்டு கண்டிப்பாக அதை நோக்கி போயிட்டே இருந்தீங்கன்னா you can achieve anything. Thank you.
Uh, hi all, I'm Rajeshwari V. I'm coming from Anna Adarsh College for Women. I'm doing my, uh, I completed my B S c Chemistry in Chemistry and I've got university rank from Madras University. Uh, my staffs and my uh, every students helped me to reach this high. And Sumita ma'am, my uh, class in charge, who helped me to go through all the struggles.
உங்கள் வீட்டில் யார் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க?
வீட்டில் எனக்கு எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சப்போர்ட். எங்கள் அப்பா தான் வந்து ரொம்ப எனக்கு என்கரேஜ் பண்ணுவார், நல்லா மோட்டிவேட் பண்ணுவார். இப்போ அவர் தான் வந்து என்னை எம்எஸ்சி படிக்க வச்சுட்டு இருக்காங்க.
உங்கள் பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஒரு மாணவி என்ன சொல்லுவாங்க?
ஆம், நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து ஸ்டடீஸுன்னு தான் இல்லை, எதில் வேணால் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதை நீங்கள் ரீச் பண்ணிங்கனாலே உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும்.